தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய அன்பும் வணக்கமும் என் பேர் கோபிநேனர் திரைப்பட இயக்குநராக இருக்கிற என்னுடைய கிராமம் வந்து காட்டூர் கிராமம் காட்டூர் கிராமம் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் மீனூர் ஒன்றியத்தில் பொன்னேரி தொகுதியெலாம் இருக்குது இந்த காட்டூர் கிராமத்தில் அதனுடைய ஒரு ஏரி ஒன்று இருக்குது இந்த ஏரி வந்து தமிழகத்தில் இருக்கிற பத்து ஏரிகளில் மிக முக்கியமான ஏரிகளில் இது ஒரு ஏரி மிகப்பெரிய நீர்ப்பரப்பை கொண்ட ஏரி இது இந்த ஏரியை சுற்றி பல்வேறு கிராமங்கள் இருக்கிறது அந்த பல்வேறு அந்த ஏரியை சுற்றி இருக்கிற பல்வேறு கிராமத்தில் பல்வேறு தரப்பட்ட மக்களும் நாங்கள் ஒரு சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய எல்லா பெரும்பான்மையான எங்களுடைய வாழ்க்கை ஆதாரமே வந்து விவசாயம்தான் இந்த ஏரி நீரை நம்பி தான் அந்த பல்வேறு கிராமங்கள் அங்கே இருக்கிற உளவு குடி மக்கள் எல்லாருமே இந்த ஏரியை நம்பி தான் இருக்கிறோம் வெறும் குடிநீர் தேவை அல்லாது மற்ற எல்லா தேவைகளும் இந்த ஏரியை நாங்கள் நாங்கள் நம்பியிருக்கிறோம் இது மனிதர்களுடைய தேவை அல்லாது நாங்கள் வளர்க்குற ஆடு மாடுகளுக்கும் இந்த ஏரி தான் மிகப்பெரிய நீராதாரமாகவும் உயிராதாரமாகவும் இருக்குது இப்போ சமீபத்தில் இந்த ஏரியில் மண் எடுக்கிறதுக்கான வேலை வந்து இருக்குது அப்போது நாங்கள் வந்து இந்த ஏரியில் மண் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாத காலமாக நாங்கள் வந்து பல்வேறு கோரிக்கை மனுக்களை வந்து அதிகாரிகளை சந்தித்து கொடுக்குறோம் போஸ்டர்ஸ் சொல்கிறோம் கைப்பிரதிகள் கொடுக்குறோம் எல்லாமே கொடுக்குறோம் எந்த சூழ்நிலையும் இந்த ஏரியில் மண் எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு இதுவை வந்து நாங்கள் வற்புறுத்திக்கிட்டே இருக்கிறோம் தொடர்ந்து ஆனால் எங்கள் கோரிக்கைகளை இது வரைக்கும் எந்த அதிகாரிகளும் எங்களை வந்து செவி சாய்க்கலை சரி கோரிக்கைகளை செவி சாய்க்க இது ஏற்றுக்கலாம் கூட பரவாயில்ல இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நாங்கள் இந்த ஏரியை நம்பி வாழ்கின்ற விவசாய மக்கள் நாங்கள் அப்படி இருக்கும்போது எங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கிற ஒரு ஏரியில் மண்ணெடுக்கிறதுக்கான வேலைகள் இதை பொழுது இந்த மக்களுடைய அபிப்பிராயங்களை கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த ஏரியை மண்ணெடுக்கிறதுக்கு அனுமதிக்கின்ற அதிகாரிகள் சிந்திக்கணுமா வேணாமா ஐயா கொஞ்சம் நீங்கள் தயவு சேர்ந்து உங்களுடைய உங்கக்கிட்ட பணிவான ஒரு கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம் இது வந்து கம்ப்ளைண்ட் கிடையாது தயவுசெய்து எங்க எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான கோரிக்கையாக உங்ககிட்ட நாங்கள் வந்து ரொம்ப பணிவாக இதை நம்ம சமர்ப்பிக்கிறோம் எங்கள் எங்களை கேட்கணும் இல்லையா நாங்கள் இந்த நாட்டுடைய வளர்ச்சி கருதி நீங்கள் எடுக்கின்ற எந்த முடிவுகளுக்கும் எதிரானவர்கள் கிடையாது இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக நீங்கள் உருவாக்குகின்ற எல்லா திட்டங்களையும் நீங்கள் செயல்படுத்தும் போது அதனுடைய மிகப்பெரிய உறுதுணையாக நாங்கள் நிற்போம் அப்படின்றது எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை நாங்கள் எப்பொழுதும் உங்களோடு தான் இருக்கின்றோம் ஏன்னா இந்த ஆட்சி இந்த அரசியல் இதெல்லாம் எங்களுக்கு மிகவும் விருப்பமானது ஒரு ஜனநாயகத்தையும் சமூக நீதியும் நேசிக்கின்ற என் போன்றவர்கள் உங்களுடைய ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஒரு வாக்காளர்களாகவும் ஒரு ஒரு துணை கட்சிகளிலிருந்து இணைந்து வேலை செய்து இது வெற்றி பெற வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கலப்பு வேலை திட்ட சிந்தனையாளர்களாகவும் நாங்கள் இருந்து தான் இருக்கிறோம் தொடர்ந்து நாங்கள் எப்பொழுதும் இருப்போம் ஏன்னா ஒரு திராவிட இயக்கம் என்பது சமூக நீதியை பற்றி பேசுகின்ற அமைப்பு என்பது ஒரு ஜனநாயக சக்தியை உருவாக்குகின்ற ஒரு அமைப்பு என்பது எங்களுக்கு மாற்றுக்கிறது இல்லை ஆனால் ஜனநாயக சிந்தனை கொண்டவர்கள் எப்பொழுதும் வந்து அந்த ஜனநாயகத்தை மதிக்கின்ற மக்களுடைய ஜனநாயக உணர்வுகளையும் மதிக்கணும் அந்த ஆனால் நம்ம ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகள் அதை போது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தையும் ஒரு ஒரு என்ன என்ன ஒரு மன உளைச்சலும் ஏற்படுத்துது ஏன்னா எங்கக்கிட்ட எந்த கேள்வியூடையும் அவங்க கேட்க மாட்டாங்க நேரடியாக மண்ணழுங்க ஏன் அவங்க மண்ணக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது முதல்ல ஒரு பொதுவான கேள்வியாகவும் அது இருக்குது அதுக்கப்புறம் அப்புறம் தனிப்பட்ட கேள்வியாகவும் இருக்குது பொதுவான கேள்வி என்னன்னாக்கா வெறும் இந்த ஏரி மட்டும் அல்லாது இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அதுவும் பொன்னு தொகுதியை சுற்றி இருக்கின்ற முக்கியமான ஏரிகளையும் இவர்கள் கை வைத்திருக்காங்க கோளூர் கடப்பாக்கம் பூவாமி ஆரணி ஆமூர் கீழ்மேனி பண்பாக்கம் மெதூர் தடப்பெரும்பாக்கம் திணிலி அப்படின்னு இந்த வருஷம் நீண்டுனே போகுது அப்போ இதை கவனிக்கும் போது எங்களுக்கு என்ன தோணுதுன்னா இது இவங்க தொடர்ந்து ஏரிகளிலே உங்கள் கை வைக்கிற போது போது ஏரிகளில் தொடர்ந்து கை வைக்கும் போது இது விவசாயத்துக்கு எதிரான ஒரு மறைமுக வேலை திட்டமாக இருக்குதோ இல்லை அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்களா இது தெரிஞ்சு தெரியாமல் செய்கிறாங்களா என்ற ஒரு அச்சம் எங்களுக்கு உருவாகுது ஏன்னா ஏரி என்பது விவசாயத்தினுடைய தேவைக்காக இருக்குது நீங்க நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நாங்கள் மண்ணெடுக்கிறோம் அப்படின்னு அதிகாரிகள் எங்க கிட்ட சொன்னாங்கன்னாக்கா நாங்கள் அதை மறுக்கலை நீங்கள் எடுங்க ஆனால் நாட்டினுடைய வளர்ச்சி விவசாயத்தினுடைய பங்கும் இருக்குதா இல்லையா விவசாயத்தினுடைய வள வளர்ச்சி நாட்டினுடைய வளர்ச்சியாக ஆகாதா அப்போ நாட்டினுடைய வளர்ச்சி வளர்ச்சி என்பது சாலை போடுவதும் பல்வேறு கட்டிடங்களை கட்டுவதும் அப்படின்னாக்கா அப்போ விவசாயத்துக்கான வளர்ச்சியை யார் பாதுகாக்கிறது ஏன்னா விவசாயத்தை பாதுகாக்கிறது இருக்கிற ஒரே ஒரு ஆதாரம் வந்து நீராதாரம் தான் இந்த நீராதாரம் வந்து என்பது நாம இந்த தலைமுறையில் இல்லை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் நம்ம தலைமுறைகள் நாம சொல்றோம் நம்ம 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 சொல்லிக்கிறோம் இல்லையா நம்ம வந்து உலகம் முழுவதும் நம்மளை நம்ம நெஞ்சு நிமித்த நம்ம சொல்றோம் தமிழர்கள் திராவிடர்கள் நம்ம சொல்கிறோம் இந்த திராவிடர்களுடைய தமிழர்களுடைய மிகப்பெரிய உணவுத் தொழிலுக்கான அறிவு சொத்து அது அந்த அறிவு சொத்தை இவர்கள் வந்து அதை பற்றியான வரலாற்று வரலாற்றுக்கான தேவையும் உழவர்களுக்கான ஒரு ஒரு பசியாதாரத்துக்கான தேவைகளை பற்றி அடிப்படையாக கூட இவர் இந்த அதிகாரிகள் உணராமல் நேரடியாக என்ன பண்ணுறாங்கன்னாக்கா எங்களுக்கு மண்ணு நாங்கள் ஏரியை குறிவைப்போம் அப்படின்றது வந்து ஒரு அச்சத்தை உருவாக்குது இந்த ஏரி மட்டும் இல்லை தமிழகம் முழுவதும் இருக்கின்ற இந்தியா முழுவதும் இருக்க எந்த ஏரிகளும் வந்து எந்த தேவைக்காக பண்படும் நமக்கு மண் தேவைப்படுதுன்னா மண்ணல்ல பல்வேறு இடங்கள் இருக்குது அதை அவர்கள் வந்து தேர்வு செய்யலாம் அதை தேடி அவங்க செய்யலாம் ஏன்னா ஏன் நேரடி ஏரிக்குள்ளே வராங்க அப்போ ஏரிகள் ஏரிகள் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது ஒரு ஒரு சமமான ஒரு தளம் அதில் இருக்குது அதனால தான் வந்து நீர் உறிஞ்சப்படாமல் அது வந்து கோடைக்காடுகளின் கூட நீரை வந்து பாதுகாக்கின்ற ஒரு இறுக்கமான ஒரு சமதளத்தை அது கட்டமைக்கப்பட்டிருக்கு ஏன்னா அது ஒரு செயற்கையானது இயற்கையானது அல்ல அப்போ செயற்கையான ஆனால் ஒரு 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 ஏரியில் இவங்க வந்து மண்ணல் என்ன பண்றாங்கனாக்கா அவங்களோட தேவை கருதி அந்த புக்லைன் வச்சு அள்ளி எடுத்துட்டு போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா அதோட சமதனத்தை வந்து உருக்குலைச்சாங்க சமத அந்த அதனுடைய சமதளம் உருக்குலைச்சிட்டாலே நீர் வந்து தேங்கி நிற்பதற்கான ஒரு ஆதாரத்தை இழந்து பூமிக்குள் நீர் போயிடும் பூமிக்குள் நீர் போய் நீர்த்தேக்கம் இல்லாமல் போயிடுச்சுனாக்கா எங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் வருது ஒரு நீராதாரம் இல்லாத இடங்களில் வெறும் வறண்ட பூமிகளில் இருக்கும்போது காற்று வந்து வெப்பமாக மாறுகிறது காற்று வெப்பமாக மாறும்பொழுது ஈரத்தன்மை உயிர்ந்து வாழ்கின்ற சிறு சிறு தாவரங்கள் வந்து செத்து போகுது அந்த தாவரங்கள் செத்து போச்சுன்னா ஒரு வறண்ட ஒரு மஞ்சள் பிரதேசமாக ஒரு நிலம் அது மாறிடும் சிறு சிறு பயிர்கள் அழிவதன் மூலமாக அங்க இருக்கிற சிறு உயிர்கள் அழிஞ்சு சிறு உயிர்கள் அழியும்போது வெறும் நீராதாரத்தை நம்பி மட்டும் விவசாயங்கள் இல்லை இந்த சிறு உயிர்களுடைய உயிர் வாழ்வும் தொடர்பு படித்தான் எங்களுடைய உழவு தொழில் இருக்குது அப்போ உழவு தொழில் என்பது முற்றிலும் போய்டும் எங்களுடைய மூதாதையர்கள் சொல்ற இன்னைக்கு வாழ்ந்த பெரியவர்கள் அவங்களுடைய அறிவு அவங்களுடைய அனுபவத்தை ஒன்று சொல்றாங்க காற்றுள்ள இப்போ வந்து தண்ணீர் வந்து உப்பு தண்ணியா மாறிடுச்சு காற்று மற்ற சுத்து வட்டாரங்களில் இருக்கிற எல்லா தண்ணீரும் உப்பு தண்ணியா மாறிடுச்சு இந்த உப்பு தண்ணி மாறணுத்தினுடைய விளைவு என்னன்னாக்கா நாங்கள் நாங்க கடற்கரை அருகாமையில் இருக்கோம் உப்பளங்கள் பக்கத்துல இருக்கிறோம் கழிகால் பக்கத்துல இருக்கிறோம் அலங்கள் பக்கத்துல இருக்கிறோம் இந்த நீராதாரங்கள் வற்றி போகும்போது நீர்த்தேக்கங்கள் இல்லாத போது நீர் உள் புகுந்துடும் உள் புகுந்துச்சுன்னா நிலங்கள் வந்து அவங்க சொல்றாங்க நிலங்கள் வந்து உப்பு பூத்துடும் நிலங்கள் உப்பு பூத்துட்டா விவசாயத்தை விட்டு நாங்களே வெளியேறுவதற்கான ஒரு சூழ்நிலை வாழ்வாதாரம் போயிடும் அப்ப நீர்த்தேக்கங்கள் மிகவும் தேவையாக இருக்கிறது அப்ப நீர்த்தேக்கங்களை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது நீர் நீர்த்தேக்கங்கள் என்பது வெறும் தமிழகத்தில் மட்டுமல்லாது காற்று எரி மட்டுமல்லாது இந்த பகுதிகளில் இருக்கிற எல்லா ஏரிகளையும் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது நாட்டினுடைய மண் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பல்வேறு இடங்களில் போய் அந்த மண்ணை எடுப்பதற்கான ஒரு ஒரு ஆணையை நீங்கள் தயவுக்குருந்து இடுங்கள் ஏரிகளில் மண் எடுக்கின்ற ஒரு வேலையை வந்து அதிகாரிகளுக்கு வந்து ஒரு ஆணையாக இடுங்கள் தயவுக்குருந்து ஒரு விவசாயியாக ஒரு உழவனாக நாங்கள் உங்கள் உங்களிடம் மிகவும் மன்றாடி கை கூப்பி நாங்கள் கேட்கிறோம் ஏரிகளை பாதுகாக்கின்ற கடமை ஒரு உழவனுக்கு எப்படி இருக்கின்றதோ அந்த உழவு சமூகத்திலிருந்து உருவான ஒரு திராவிட சமூகம் அதை கட்டி பாதுகாக்கும் ஏன்னால் ஒரு திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய வேலை திட்டங்களில் உழவர்களை பாதுகாப்பது என்பது ஏன்னா திராவிட இயக்கம் என்பது ஒடுக்கப்பட்ட மக்கள் பெரும்பான்மையான ஒடுக்கப்பட்ட மக்களை உறுப்பினராக கொண்ட இயக்கம் பெரும்பான்மனும் ஒடுக்கப்பட்ட மக்கள் அந்த உறுப்பினர்கள் விவசாயிகளாக இருக்கிறார்கள் அவங்களுக்கு விவசாயிகளுடைய மிகப்பெரிய நீர் ஆதாரமாக ஏரிகளும் குளங்களும் ஆறுகளும் கால்வாய்களும் இருக்கிறது இதனுடைய நீராதாரத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த இந்த நீராதாரத்தை எழுந்துட்டு நாங்கள் எப்படி வாழப்போகிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி எங்களுக்கு இருக்குது இன்ன வரைக்கும் நான் அதிகாரிகளிடம் நாங்கள் பல மனுக்கள் கொடுத்தும் எங்களை ஒரு மக்களாக அவர்கள் மதிக்கவே இல்லை எங்களை வந்து இதுவரைக்கும் வரைக்கும் எங்களை ஆலோசனை கேட்கல ஏன்னா விவசாயத்தை நம்பி நாங்கள் இருக்கிறோம் இந்த விவசாயத்தை நீங்கள் நம்பியிருக்கிறீங்க நாங்கள் குறைஞ்சபட்சம் எங்களுக்கு ஆதரவான வார்த்தைகள் நீங்கள் மண் எடுப்பதனால் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு எங்களால் அறிவியல் பூர்வமாக சொல்ல முடியுமா அப்படி சொல்லியிருக்கிறாங்களா எங்ககிட்ட அப்படி ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி இல்லை ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா அவங்களுக்கு மண் தேவைப்படுது அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அது எதன்பாலும் தேவையாக இருந்தாலும் சரி நேரடியாக நாங்கள் பாதுகாத்து வச்சிருக்கின்ற அந்த ஏரிகளை எங்களுடைய உழவு சொத்தை அவங்க நேரடியாக மண் எடுக்கிறதுக்கு முடிவு செய்யறாங்க அப்போ இந்த மண்ணில் எங்களுடைய உரிமைகள் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எங்களுக்கு உருவாகுது அந்தந்த பகுதிகளில் அங்கங்கே இருக்கிற சொத்துக்கள் அரசுடைய கட்டுப்பாட்டுக்குள் போய்டுவோம் அப்படின்னாக்கா அந்த பகுதிகளில் இருக்கிற இந்த அரசை உருவாக்குகின்ற இந்த மக்களுடைய உரிமைகள் தான் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குதையா ஏன்னா மற்ற ஆட்சிகளிலோ மற்ற அரசியல் சிந்தனையாளர்களிடமோ நாங்கள் இந்த கேள்விகளை எழுப்ப முடியாது சமூக நீதியை பற்றி பேசுகின்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக சக்தியான தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வர் உங்ககிட்ட மட்டும்தான் இந்த கோரிக்கைகளை நாங்கள் வைக்க முடியும் தயவுக்குருந்து காட்டு ஏரி மட்டுமல்லாது இந்த நாடு முழுதும் இருக்கின்ற நீராதாரமாக இருக்கின்ற உழவுத் தொழிலுக்கு மிகப்பெரிய உயிர் ஆதாரமாக இருக்கின்ற ஏரிகளை பாதுகாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருப்பது போல் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய அவசியம் இருக்கிற தயவு செய்து எங்களை பாதுகாக்க வேண்டிய கடமை உங்களைத் தவிர வேறு யாருக்கும் இல்லை என்பதை நாங்கள் நம்புகின்றோம் அதனால் ஏரியை பாதுகாக்க எங்களுக்கு உறுதுணையாக ஒரு தோழராக நீங்கள் இருப்பீர்கள் என்று நாங்கள் ஒரு சமூக நீதி தோழராக ஒரு ஜனநாயகத்தின் தோழராக உழவுத் தொழிலை பாதுகாக்கின்ற ஒரு மிகப்பெரிய தோழராக நீங்கள் இருக்குகின்ற நம்பிக்கை இந்த பதிவை நாங்கள் செய்கின்றோம் வேறு வழி இல்லாமல் நாங்கள் இந்த பதிவை செய்வதற்கான தேவை இது விரைவாக உங்கள் கவனத்துக்கு போகும் என்ற ஒரு நம்பிக்கை வேறு எதுவும் இல்லை ஏன்னா பல மனுக்கள் கொடுத்து விட்டோம் ஆனால் அது உங்கள் கவனத்திற்கு வந்ததா இல்லையா அப்படின்ற எங்களுக்கு ஒரு ஒரு கேள்வி இருக்கும் பட்சத்தில் இந்த பதிவுகளும் தவறு எதிர்ப்பும் மன்னிக்கும் தமிழக முதல்வர்களுடைய பணிவான கவனத்திற்கு இந்த கோரிக்கை வைக்கின்றோம் நம்பிக்கோடு இருக்கின்றோம்